ஓகே, அப்போ இன்றைக்கு துஷ்காண்ட பர்த்டே செலிப்ரேட் பண்ணுமோமா வந்து வித்தியாசமாக செய்கிறோம்.
You didn't know
பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
Thank you.
இன்றைக்கு 2-3 பேர்
நீ சொல்லாம இல்லை, நான் நினைச்சேன் இதுக்குள்ள இதை வந்து.
எனக்கு விருப்பமான பலூனை நான் இந்த பக்கத்துக்கு இருக்கிறத உடைக்கலாம். உடைச்சா அதுக்குள்ள நம்பர் இருக்குது. எத்தனை? 5 நம்பர்னு சொன்னால் நான் 5 பலூனை இதை குத்தி உடைப்பேன்.
இந்த வழியில ஆயிட்டா போடல. ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்களுடைய எங்க கதைக்கிறேன்.
நான் உங்களுக்கு துசான் தான் கிடைக்கிறேன்.
நாங்கள் இன்றைக்கு இந்த வீடியோவில் என்னத்தை பார்க்க போகிறோம்டா,
Today அக்கச்சிட்டு பர்த்டே சொல்லுங்க. நாங்கள் எப்போ அக்கச்சிட்டு பர்த்டே செலிப்ரேட்
அப்போ நாங்கள் இந்த பர்த்டே செலிப்ரேஷன் வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, அப்போ நாங்கள் இப்போ இன்றைக்கு வந்து துர்காண்ட பர்த்டே, அப்போ அதைத்தான் நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ பர்த்டேக்கு யார் யார் வந்திருக்கிறாங்க சார்?
சனனி அக்கா, சானுங்கா அண்ணா, லண்டன் அம்மா, அத்தை, துவாரகா அப்பாவும்.
ஆ ஆ ம் அவ்வளோ பேர் வந்துருக்கு. ம் ஓகே, அப்போ எல்லாரும் வந்திருக்கணும். அப்போ அதைத்தான் நீங்கள் பார்க்குறீங்க.
எஸ்
ஓகே, அப்போ நாங்கள் இனி கேக் கட்டிங் செய்ய போகிறோம்.
அண்ட்
இன்றைக்கு வந்து வித்தியாசமாக செய்ய போகிறோம். அப்படியா? இந்த முறை வெளியிலையா செய்ய போகிறாங்க கேக்?
ஓ
ஓகே, அப்போ இந்த முறை வரைக்கும் விட்டு கேக் கட்டிங் வந்து செய்ய போகிறோம். அப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இதை குடி குடிச்சிட்டு
அப்போ இதில் வந்து பலூன் டெக்கரேஷன் வந்து செய்திருக்கிறாங்க வித்தியாசமான முறையில். வெளியில் வந்து எங்களுடைய இவ அந்த வீட்டுக்கு முன்னுக்கு செய்திருக்கிறாங்க.
சின்ன கேம் ஒன்று.
அப்போ நாங்கள் போய் பர்த்டே பார்ப்போம். இது வந்து துர்காண்டு 12வது பர்த்டே தான். பர்த்டே கேக் இருக்குது.
இதுதான் பர்த்டே கேக். எப்போ அக்காச்சி 12 years old.
இப்போ வந்து 12 இயர்ஸ் ஓல்டா.
ஓ
இதில் என்ன பின்ன கப்பல் மேலே நிற்கிறது, காய் இருக்குது, காய்ச்சிருக்கா மேலே காயெல்லாம் பிடுங்கிட்டாங்க. ஒரு 2-3 காய் இருக்கு போட்டாக்கு. ஓகே, அப்போ நாங்கள் இனி பர்த்டே கேக் கட்டிங்க பார்ப்போம். துர்கா வந்துட்டா, பர்த்டே கேர்ள் வந்துருக்குறாங்க. ஓகே, அவங்க டைம் ஏதாவது 2-3 வருஷம் கேட்போம். துஷா, பர்த்டே இந்த முறை நாங்கள் வெளியெல்லாம் செய்கிறோம் பர்த்டே.
என்ன
பர்த்டே பற்றி என்ன நினைக்கிறேன்?
நல்லமா இருக்கும்.
ஓகே ஓகே, என்ன டிசம்பர் வந்து துசாந்தின் பர்த்டே. அப்போ துசாந்தின் பர்த்டேயும் வெளியில தான் செலிப்ரேட் பண்ண போகிறோம், அப்படித்தானே?
ம் குளிரா இருக்கும்.
ஓகே, அப்போ நாங்கள் துசாந்தின் பர்த்டே கொண்டாடலை, ஏன்டா டிசம்பர் குளிர் என்றோடைய.
ம்
ஓகே, நாங்கள் வித்தியாசமான முறையில் செய்வோம். ஓகே, அப்போ நாங்கள் இன்னைக்கு கேக் கட்டிங்க ஆரம்பிப்போம். Okay Okay okay, அப்போ இன்றைக்கு துஷ்காண்ட பர்த்டே Celebrate பண்ணுமோமா வந்து வித்தியாசமாக செய்கிறோம்.
Yeah. Oh, yo, you got some gifts, bye. You didn't know about this
பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
Thank you.
இன்றைக்கு 2-3 பேர் உங்களுக்காக கிஃப்ட் கொடுத்துருக்காங்க. Okay, யாருன்னு தெரியாது, உங்க கெஸ் பண்ணுங்க.
I think it's Labubu.
ஓகே, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்க கிஃப்ட் துர்கா அண்ட் துசான் பிரிச்சு பார்த்துட்டு யார் கொடுத்துருக்காங்கன்னு கெஸ் பண்ணுங்க.
ம்
யா பிரிச்சு பார்த்துட்டு யாராண்டு கெஸ்ட் பண்ணட்டான் பிரிங்கோ.
கிஃப்ட் எல்லாம் இன்டர்நேஷனல் கிஃப்ட், எல்லா இடத்துலையும் வரும். பெஸ்ட் கிஃப்ட் கடைசியாக பார்க்கணும். ஓகே,
உடைச்சு பாரு.
துறாந்த வேற என்னக்கு துறாந்த பார்க்கணும் இல்லை என்னண்டு
திறந்து பாருங்க, திறந்து பாருங்க, திறந்து. ஃபேவரட் இதுக்கு அது சாண்ட
I hope I get the blue one though.
யார் வேண்டி தந்தான்னு சொல்லட்டாமா?
<laughs>
ம் திறங்க, ஓபன் பண்ணுங்க.
துறாந்த ஓப்பன் பண்ணி காட்டு.
Okay, in 3, 2,
நீங்க எடுங்க. அங்க திருப்பி காட்டுங்க.
ஓகே, இதுதான் கிஃப்ட்.
Oh wait, எனக்கும் துசந்துக்கும் ஒரே இதுதான் வந்திருக்குது போல.
ஒரே இதா? யா.
ஓகே, கிஃப்ட் வந்துட்டு. ஓகே, கிஃப்ட் வந்தாங்க என்ன சொல்ல போறீங்க?
தம்பி, இது அது மாறி இது முடி. சரி, யார் தந்தான்னு சொல்லட்டா?
ஓகே, இது யார் வந்து கொடுத்துருக்காங்கன்னு கெஸ் பண்ணுங்க. ஓகே?
இல்லை.
ஓ சரி, மட்டன் வேற யாருக்கு கொடுத்தா
சொல்லு, யார் தந்தான்னு நீ சொல்லு. கெஸ்.
நான் அம்மா.
யார் வந்திருப்பாங்க?
சொல்லணும். வேற
அம்மா இல்ல.
ஃபீல் பண்ணுவாங்க ஃப்ரெண்டு.
Wait, அப்பா வரா இப்ப சிரிச்சு கண்டேன். Yeah, அப்பா இருக்கு.
இவன்
நான் அப்பா சிரிச்சு சிரிச்சு கொண்டு முழிச்சு கொண்டு பார்த்தேன்.
வேண்டாம், அவர் தான் ஒரு சர்ப்ரைஸ் பண்ற ஏதோ ஒரு இது இப்போ அவராக தான் இருக்கும்.
நான் நினைக்கிறேன்.
கன்ஃபார்ம்.
நான் yeah.
தம்பி யார் தந்தா தம்பிக்கு?
தம்பிக்கு யார் வந்திருப்பாங்க?
யார் தந்தா நிக்கிறீங்க? யார் தந்தாண்டு?
நானா?
எங்க அவன் காட்டா என்னண்டு?
காட்டுங்க காட்டுங்க. யார் தந்தாண்டு சொல்லுங்க.
ஓகே ஓகே, சொல்லுங்க பாஸ்டர்.
யாரோ ஒரு ஆளா இருக்கும். யாரா இருக்கும்?
அம்மா.
அம்மா இல்லப்பா.
துவாரகாப்பா.
ஏன் நான் பண்ணி தந்திருக்க மாட்டேனே?
துவாரகாப்பா.
வேற காப்பா.
Mystery one.
வேற யாரும் இல்லையா?
I got the mystery.
குட்டி சொல்லுங்க, டைம் ஆகுது.
ஓகே, ஃபைனல் கடைசியா யாருன்னு சொல்லுங்க.
ஃபைனல் இயர் தம்பி, ஃபைனல் இயர்.
நான் நினைக்கிறேன் சாரங்க அண்ணா.
சாரங்கண்ணா. துக்கா.
ஓகே, துக்கா சொல்லுங்க.
துக்கா அப்பா நினைக்கிறா.
Wait, அப்பா
இல்ல, பதில் எப்படி விடுவோம்? அடுத்த கிஃப்ட் பார்ப்போம். ஓகே, கடைசியா முடிவு பண்ணுவோம். Okay okay, last gift for Durga.
துக்காக்கு ஒரு கிஃப்டா?
இல்ல, மூன்று கிஃப்ட். அப்ப மூன்று பேர் இருந்துச்சுன்னா ரெண்டு சாரங்க, ரெண்டு இவர் தெங்கானே அடுத்த நாங்க அல்ல குட்டி மாமா.
Wait, help.
திறவுங்க திறவுங்க, நீங்க திறவுங்க.
எங்க அண்ணையா இருக்குமா?
திறக்க தெரியும்.
நீங்க சாப்பிட்டு இல்லையன்றீங்களா?
பவுன் மாதிரி கிடக்குது. ஓ, வேற பவுன்.
மோதிரம் கொண்டு வந்திருக்குது.
யார் கொடுத்துருப்பா மோதிரம்?
யாருன்னு கெஸ் பண்ணணும் நீங்க.
யார் இருக்கா? முடிவு பண்ணுங்க.
யாருன்னு சொல்லுங்க.
ரெண்டு மூணு கிஃப்ட் இருக்கு. யாரா இருக்கும்?
பயமாக.
Which one is yours?
எடுத்து கையில போடுங்க.
கவர்மெண்ட் போடுங்க.
சரண்யா தான்.
அம்மா, அம்மா இருக்கா, அப்பா இருக்கார்.
பாப்போம் போடுங்க.
சிலவழி அம்மாவும் அடிக்கலாம், அப்பாவும் அடிக்கலாம்.
அம்மா, இது சீக்ரெட்.
ஆர் போட்டேன்னு சொல்லுங்க, ஆறுன்னு சொல்லுங்க.
சரியா?
கணக்கா நீங்க திங்க் பண்ணு.
மாமா.
சரி பரவாயில்ல, சொல்லுங்க. பிள்ளைங்க பரவாயில்ல.
சும்மா சொல்லுங்க, பிள்ளைங்க என்ன பரவாயில்ல, நீங்க
சரி மாமா, அவங்க
சேரா.
பெரிய மாமா.
சில வேளை சாரங்கடா கவலைப்படுவாங்க.
ஆள் என்ன சொல்லு ஃபைன். ஆ?
சரண்யா.
அம்மா இன்னைக்கு வெளிய போ.
டிப்ஸ் கொடுக்கலாம். அவங்க உங்களுக்கு வடிவா தெரியும். எப்பயும் உங்களோட தான் இருக்கு.
குழு தாராங்க.
ஓகே, என்ன டிப்ஸ் கொடுக்கலாம்? அதான் அவங்களோட. அப்பா வசதியா?
இல்ல இல்ல, தம்பி.
தம்பியா இருக்கலாம்.
தம்பி வந்து போலாம். தம்பிக்கு காசு இல்ல.
காசை சேர்த்து வச்சிருந்தேன்.
அதான் அப்பா. இங்க எனக்கு என்று சொல்லிட்டா. எனக்கு
You like it?
அப்பா அப்பா.
ஓன் ஆட்ல பூபு வாங்கிட்டாங்க.
Thank you அப்பா.
ஓகே.
அம்மா வாங்கி கொடுத்த கிஃப்ட் தான் நம்ம போதுறோம். ஓகே?
ஆட்ல பூபு வாங்கிட்டாங்க.
பண்ண வேண்டியது அப்பா அம்மாவை.
ஆட்ல பூபு வாங்கிட்டாங்க.
Thank you.
நம்ம ஆட்ல பூபு வாங்கிட்டாங்க.
லபுபு யார் வேணாம்?
அக்கா அக்கா.
அக்காவும் அண்ணாவும்.
இவதான் அந்த இது வேணும்.
Thank you, Labubu. Labubu. Labubu.
அண்ணா இல்ல.
Labubu.
Welcome, welcome. Okay, அப்ப நான் இது மனைவி தானே.
Labubu. Labubu. Labubu.
புதுசா ஒரு ஆள் வந்திருக்கார்.
Oh wow, hello.
Okay, அப்ப நாங்க இனி கேக் கட்டிங்க ஆரம்பிப்போம். ஓகே, அப்ப நாங்க இனி ஹாப்பி பர்த்டே சாங் பாடிட்டு. Okay.
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday dear Dushan. Happy birthday.
கொளுத்து. இல்ல இல்ல, இப்ப இல்ல, இப்ப இல்ல, இப்ப இல்ல. கொளுத்தி ஊதும் போது.
போது, கொளுத்து கொளுத்து.
அனி.
என்னண்டு?
நான் நினைச்சேன் கொண்டு வந்துட்டேன்.
லைட் வருது.
நீ சொல்லாம இல்ல, நான் நினைச்சேன் இதுக்குள்ள இது.
நான் கொண்டு வந்து வச்சுட்டாங்க.
தோட.
Wait, yeah. I'm gonna one more take not one. Light கூட பத்தது.
ஓகே, மற்ற எல்லாரும் போங்க.
ஷர்ட் கூட எல்லாம் நல்லா மேட்சிங்கா இருக்கு.
வருது. Thank you.
போங்கடா, கணக்கத்தா இருக்கு.
சேர்த்தோட மேட்சிங்கா. வாங்க.
Yeah. என்ன?
வாங்க வாங்க வாங்க. அடுத்தார்கள்.
Yeah, photo time.
Okay.
என்ன? பத்தி சொல்லிட்டீங்க.
நாங்கள் எப்படி தோக்க போறோம்?
இதுதான் கஷ்டமா இருக்குது.
சிவனேசன் இஞ்சாலி இவ்வளவு முஞ்சாலி நீங்க உங்காளி ஒன்று எவ்வளவு? 1 2 3 4 2 3 4 5 6 ஓகே 6 6 ஓகே. அங்க ஆறு எடுக்கிறது வீடியோ. நீங்கள் வேற செய்யலாம். மேசை எடுத்து வந்து இல்ல போங்க.
இங்கேயா பண்ற?
அப்படியே
ஐல போய் நின்று என்ன நீங்கள் செய்வீங்க? ஏதாவது வீடியோ மேசையில கொண்டு வந்து கேக் எடுத்து கொண்டு போய்
ஒரு நம்பர் விழுந்துட்டு பாருங்க.
இருட்டாகலாக கிளியரா இருக்கு.
மற்றது பெண்டைக்கு
உங்க தம்பி
பிறந்த நாள் என்ற ஒரு புது விளையாட்டு ஒன்று அறிமுகப்படுத்தி.
கேக் எடுக்கும் வந்து கேக் ஓகே, இப்போ என்னன்னு சொன்னா நாங்கள் வரிசையா அப்படி நிற்கிறது, இங்கே ஒரு லைன் நிற்கிறது. இது கடை ரிப்பீட்ல வருமாங்க. சரியா? இதை எடுங்க எடுங்க. இதுல கேக்குக்கு மேல போட்டு விட்டாங்கன்னா உடைஞ்சு போகுது கேக்கு. என்ன
வாங்க வைக்கியா?
எப்படி இருந்தா
எல்லாம் அப்படி கறியா வைப்போம்மா.
எங்க நிலைமை எங்க நீங்கள் வைக்கிற நிலைமை எங்க இதை தூக்கி.
சரி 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 சரி.
அப்படி கறியா இல்ல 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 இல்ல.
இது என்ன இது மோதிரம் இருக்க கிடக்கா?
காணுங்க மோதிரம்.
ஆளுக்கு மூணு சான்ஸா? சரி, எங்க வாங்க. ஓகே, இங்க வாங்க. அங்காளி சரி,
இதுல சாப்பிடலாம் இல்லப்பா.
வீட்டை கொண்டு போ, வீட்டை கொண்டு போ.
முன்னாடி முன்னாடி இல்லைங்க.
நாங்க வைக்கிறோம்.
போடி.
ஓகே, ரெண்டு குரூப் ரெண்டு ரெண்டு பக்கம்.
எங்க போறீங்க?
சுகா இங்க வாங்க, துசான் இங்க வாங்க.
இந்தா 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 பாருங்க நீலு.
I got you come.
Okay, வரிசையா நிக்கணும். ஒரு ஆளுக்கு மூணு சான். மூன்று தரம் செய்து நீங்கள் நிப்பாட்டாட்டி நீங்கள் பின்னால போகணுமா? கடைசிக்கு பின்னுக்கு போகணும். ரைட்டா? நீ முன்னாடி நில்லுங்க, ரெண்டாவது. சுக்கா நில்லுங்க மூணாவது. ஓகே,
என்ன செய்யும்?
என்ன
நிக்காம விட்டா நீங்க பின்னால போய் நிக்கணுமா?
ஓ, இதுல என்னட்டு போடுறது?
இதுல போடுங்க, சும்மா இருக்கீங்கோ நீங்கள்.
அதான் இப்போ இவ்வளோ நேரம் அதான் இப்போ பழக்கின காட்டு இல்லை என்ன மாதிரி செய்கிறான் இல்லை சொன்னேன். இங்க அந்த பக்கம் நின்றா
வரிசையா நில்லு, வரிசையா நில்லு.
ஒரு சாம்பிளுக்கு.
இப்ப நீங்க இதுல வந்து போட தேவையில்லை. இதுல ரெண்டு அவர் வீடியோ எடுக்கணும். என்ன இங்க குத்துக்கா கொஞ்சம் பின்னாடி.
அதான் எப்படி ரெண்டு போடுறேன்.
சரி, அந்த அதுல ரெண்டு போட்டிகள் சொன்னால் பாருங்க, நான் பழக்கிறதுக்கு இங்க பாருங்க.
நீங்க ரெண்டுங்க நான்
இப்ப பாருங்க, நான் சும்மா எக்ஸாம்பிளுக்கு தான் சொல்றேன். நான் போய் செய்கிறேன்.
முதலாவது தடவை.
ஒன்றோ ரெண்டாவது விழுந்தது. விழுந்தா எனக்கு விருப்பமான பலூனை நான் இந்த பக்கத்துக்கு இருக்கிறத உடைக்கலாம். உடைச்சா அதுக்குள்ள நம்பர் இருக்குது. எத்தனை? 5 நம்பர்னு சொன்னால் நான் 5
இந்த வழியில போடல அது.
ஆள் முழுவதையும் குத்தி உடைக்கிறாங்களோ அவங்க யா விளங்குதா உங்களுக்கு?
அந்த குரூப்பின்
அஞ்சுண்டா அஞ்சாவது பலூனா இல்ல
5 பலூனை உடைக்கலாம். அங்க ஒன்றுதான் சொன்னா ஒரு பலூனை உடைக்கணும். அங்க ஒன்றுமே இல்லாம எக்ஸன்ட் இருந்தா நீங்க உடைக்கவே இல்லாது. ஓகே, விளங்குதா? சரியா? அப்ப நீங்கள் நான் இப்ப ஒரு சான் தானே எனக்கு. நான் பிறகு பின்னால போடுவேன். பிறகு எனக்கு திரும்பி வரலாம்.
திரும்ப கடைசியா
சரியா? ரிப்பீட் பண்ணி கொண்டு இருக்குமா? வரிசையா நிக்கணும் நீங்கள். வரிசையா நிக்கணும். எங்க நிக்கிறீங்க? வரிசையா நிக்கிறீங்க இதுல?
யார் இப்ப முதலாவது?
ஆ?
நீங்க.
நீங்கள் உங்களோட நீங்களா வரிசையா நின்னு வரோம். இதுல இதுக்கு போதலாம். சரி, ஓகே. 2 4 5 சாரங்க பக்கமா.
ரைட்.
அங்க வேணும் பக்கமா. சரி, ரெடி. வா.
ஏய் ரைட், நான் ஃபர்ஸ்ட்.
ஓகே, மூணு சான்.
அதான் நீங்க கடைசி இல்ல போல இருக்கு.
ஓகே, 1 நீங்க போய் விடுங்க.
இதான் விளையாட்டு.
உங்களோட பக்கத்துல எத்தனை பேர் உடைக்க குத்துற உடைக்கிற ஒரு இதை கொடுங்க ஐயா. குத்தூசி குத்தூசி ஒண்ணு கொடுங்க அவருக்கு.
சுத்தி இருக்கு.
சரி, அதுக்கு நம்பரை பிச்சு பாருங்க. என்ன நம்பர் இருக்கு?
ஆமா, என்ன குடிச்சு
ஏன் பரிசும் இருக்கு அப்ப?
ரெண்டு இங்க வாங்க. இந்த ரெண்டு பேரும் குத்தி வாங்க.
நல்ல விளையாட்டுதான்.
என்ன பண்றது? ஓகே, வாங்க, குத்தி கொண்டாந்து கொடுங்க. சரி, இனி எங்க தூக்கா?
இருக்காது.
நீங்க பின்னால வாங்க. பின்னால, பின்னால.
Okay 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 okay.
நீங்கள் கடைசி பின்னால.
வின் பண்ணிரு.
ஓகே, பின்ன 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 போ, பின்ன போ.
ஆமா ஆமா.
நானா?
யா.
அம்மா அம்மா, லைட்டா லைட்டா.
நான் பாக்குறேன்.
லைட்டா.
அவ வரையில வெங்காயம்
ரொம்ப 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 லைட்டா இல்ல, கொஞ்சம் கூட கூட. 50 வயசு
இங்க.
ஒண்ணுமில்ல.
வா, வா. இப்போ என்ன போறோம் எல்லாரும் லைவ்.
ஒன்பதாம் கிடக்கு.
தானா அது கல்யாணம் கூட பாத்துட்டு.
I don't know. My love.
தனா தனா தனா.
மூன்று.
அடுத்த முறை, அடுத்த முறை, அடுத்த முறை.
என்னன்னு சாருங்க, அதுக்கு வரேன்.
ஏய், பயப்படுறீங்களோ?
உனக்கு வராதே. என்ன சரி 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 சரி.
வராத மாதிரி, வராத மாதிரி.
சரி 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 சரி.
அடுத்த நான்
பண்ற ஈஸி. ஒன்று
ரெண்டு
மூன்று. எங்கண்ண?
அதான் கார் ஓடிக்கே வந்திருக்காரு.
உனக்கு எது விருப்பமாக குத்துறேன்.
சூப்பரா பண்றீங்க.
ஆ?
இப்ப அப்படியே இல்ல.
தங்கத்தை பாருங்க, பித்தளைய பார்க்க வேண்டாம். தங்கம் அதுதான் அப்படியே தான்.
நடங்குது கை.
அந்த மேல் மூணு ஒன்று டம்மி, மூன்று நம்பர்.
நீங்க தோல்வி என்றது தெரியுது. எவ்வளோ இடம்? சரி, இனி கஷ்டம் உங்களுக்கு. இனி வின் பண்றாங்க சான்ஸ் இல்லையா நீங்க?
முதல் டம்மி.
வேற முதலையே முடியுதோ தெரியாக்கி.
முடியாது.
எனி கேட்க தேவை. நம்பர் மூன்று நம்பர்.
ஏப்பா.
ஆனா நீங்க வின் பண்ண மாட்டீங்க.
இல்ல இல்ல, வா வா.
தானே அப்படிதான்.
இனி ஐயா நீங்க வாய்ப்பு இல்லை உங்களுக்கு வின் பண்றதுக்கு.
எப்படி?
கூடிய வாய்ப்புகள் குறைவு உங்களுக்கு.
பித்தளைய கேட்காது. தங்கத்தை பாருங்க. தங்கத்தை பார்த்தா இல்லாம இருக்கு. தங்கத்தை பார்த்தா இங்க, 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 இங்க.
இல்ல, புள்ளைய பார்த்து செய்யுங்க.
ரெண்டு தான் கிடக்கு, ரெண்டு கை
புள்ளைய பார்த்து செய்யுங்க.
நெக்ஸ்ட் எந்த
இங்க தங்க.
நீ இல்ல, நீ
தங்கத்தை பாருங்க. என்னோட திரும்பி பார்க்க தேவையில்ல.
திருப்பி பாருங்க.
சரி. ஐயே ஐயே ஐயே.
ஓடியா இங்க.
தங்கத்தை
பாருங்க. தங்கத்தை பாருங்க. தங்கத்தை பார்க்க விருப்பம் இல்ல.
நிக்குது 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 நிக்குது.
யா.
எங்களுக்கு ரெண்டு பேரும் தானே ஐயா.
செம.
4 2 3 4.
ரெண்டு மூணு தான் கிடக்கு. அடுத்தது
என்ன எஞ்சால ஃபுல்லா இருக்கு அவ்வளோ வலூனும்.
ரெண்டு நாள் லக்கு கொடுக்குறேன். தங்கத்தை பாருங்க. லக்கை நான் கொடுக்குறேன். ஐயோ.
ஓகே, அதான் அதான். அடுத்தது கேம் முடிஞ்சு.
கஷ்டப்படாத.
எங்க அவங்களுக்கு சான்ஸ் வேணுமெண்டா கொடுக்கல. Game over.
ஒரு கை பார்க்க நல்லா தெரியும்.
ஏன் ஒன்றும் இல்லை, இருக்கு இருக்குன்னு இது இல்லாட்டி நீங்க இல்லாட்டி நீங்க ஒட்டினது பிள்ளையா இருக்கு. ஓகே, கங்காண்ணா வாங்க. ஓகே.
ஹாய்.
Happy Labubu.
எடுத்து கொண்டு போய் லபுபு.
உங்க மகன் எடுத்து ஒளிச்சிருப்பாங்க. அவனுக்கு அதை கேட்டா அவன் வாய.
ஓகே, அப்போ இப்போ வந்து சாரங்கன் சரணியா பிரான்ஸ்ல இருந்து வந்திருக்குன்னு ஏதாவது சொல்றேன்டா சொல்லுங்க. உங்களுடைய கருத்துக்களை ஏதாவது சொல்லுங்க. 12வது பர்த்டேல கலந்து கொள்றீங்க. அதை பத்தி என்ன
இதோட நாலாவது பேர்த்த நான் துக்காடு சேர்ந்து கொண்டாடுறது.
நாலாவது.
ஓ, பிரான்ஸ்ல ரெண்டு தடவை, பிரான்ஸ்ல ரெண்டு தடவை, அமெரிக்கால ரெண்டு தடவை, மொத்தம் நாலு தடவை.
ஓகே.
துக்காக்கு தான் சான்ஸ் கிடைச்சிருக்கு. மாமாவோட கூட நான் கொண்டாடல. துக்காடு தான் நாலு தடவை கொண்டாடிருக்கேன். ஐனஸ்க்கு ஒருக்கா, மாமாக்கு ஒருக்கா, சித்திக்கு வரல, சித்தப்பாக்கு வரல, கிருஷ்ண வரல.
ஓகே.
துக்கா தான் லக்கி கேர்ள். நடுவே துக்கா தான் ஃபேமிலி எல்லாருக்கும் சேர்ந்து நிக்கிறது.
அதுக்கு சம்மர் லீவ் எந்த birthday?
Yeah, so lucky girl.
Okay, அப்ப துக்கா ஏதாவது கருத்துக்கள் சொல்ல போறீங்க?
இப்போதைக்கு இல்ல.
கொஞ்சம்
இப்பதான் சொல்லணும், ரெண்டாயிரத்தான் சொல்லணும்.
இல்ல சொல்லு.
அதாவது இந்த மூமெண்ட் என்னண்டு இப்ப உணர்ற? இப்ப அவன் சொல்லிக்கிறேன் நாலு தரம் தான் இருக்கிறேன், அதை பற்றி உன்னுடைய opinion.
ஓயா, நல்லா சந்தோஷமா இருக்குது. குடும்பம் எல்லாம் வந்து பர்த்டே செலிப்ரேட் பண்ணது. இதுதான் முதலான தடவை ஐனஸ் அண்ணாவும் லண்டன் அத்தாவும் வந்துனது. இதுதான் முதலான தடவை சரண்யா அக்காவும் வந்து.
அமெரிக்காக்கு.
ஓகே.
நீங்க எப்பயோ வந்துக்கிறீங்க, மூன்று தரம் வந்துக்கிறீங்க அமெரிக்கா. அவங்க தான் புதுவா.
ஓகே, ஆ வாங்க.
ஆமா, கேமரா கேக்குது பாருங்க பின்னாடி.
ஓகே, கேட்க தீர்த்துங்க.
நிமிரு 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 நிமிரு. பாய் மூடுங்க.
ஓகேயா? ஓகே, 12வது அகவை தின நல்வாழ்த்துக்கள்.
இங்க பாருங்க. ரிங்கோ.
ஓகேயா? ஓகே, அப்ப இதோட இந்த காணொலியை நிறைவு செய்வோம். காணொளி பற்றிய கருத்துக்களை கொமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மீண்டும் ஒரு நல்ல ஒரு காணொளியில் சந்திப்போம்.
பாய் பாய் சொல்லுங்க, பாய்.
நீங்க நல்லா.